இந்த ரெண்டு கண்ணும் தெரியாதவன் ஒருத்தன் கடத்தெருவில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். அதை உங்கள் மாதிரி ஒரு ஆள் பார்க்குறாரு. ஐயா பாவம், முன்னாடியே ரெண்டு கண்ணும் தெரியலை, எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு இருக்க குளிர்லையும் இருட்டுலையும், நீ வா என்னோட இருந்துக்கலாம், என் வீட்டில் நான் சாப்பாடு போடுறேன்னு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு குளிச்சு குளிச்சுட்டு துணியெல்லாம் காய வச்சுக்க வச்சு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் ஒரு நாள் அவன் நினைக்கிறான், இது நமக்கு சரிப்பட்டு வராது, மனுஷன்னா உணவுக்காக கொஞ்சம் உழைக்கணும். அந்த ரெண்டு கண்ணும் தெரியாத நினைக்கிறான், மனுஷன்னா தன்னுடைய உணவுக்காக கொஞ்சமாவது உழைக்கணும். ஆனால் நம்ம வந்து நடந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள அந்த உழைப்பாவது நம்மள்ட்ட இருக்குல்ல, இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுச்சே. அதெல்லாம் அந்த முதலாளி வந்ததுன்னு சொல்கிறான், பண்ணையார் வந்ததையும், ஐயா ரொம்ப நன்றி, நான் புறப்பட்டு போகிறேன், இனிமேல் நான் இங்கே இருக்கிறதா இல்லைங்கிறான். உனக்கு என்ன குறை வச்சேன் இந்த வீட்டில்? நான் ஒரு குறையும் வைக்கல, ஆனால் என்னால் இருந்து சாப்பிட்றது சரியில்லைன்னு எனக்கு மனசில் பட்டுச்சேங்கிறான்.